ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வீட்டு கடன் வாங்க போகிறீங்களா? அப்போ ஐம்பது லட்ச ரூபாய்க்கு எந்த வங்கியில் எவ்வளோ வட்டி விகிதம், எவ்வளோ சம்பளம் இருந்தால் நம்மளுக்கு கிடைக்கும், இஎம்ஐ எவ்வளோ கட்டணும், மாதம் மாதம் இஎம்ஐ எவ்வளோ கட்டணும் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்திங்கனாக்கா வீட்டு கடனுக்கான வட்டி விகிதம் என்னன்றதையும் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரிசர்வ் வங்கி கடந்த ஆண்டு ரெப்போ வட்டி விகிதத்தை ஒன்று புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் குறைத்ததை தொடர்ந்து வீட்டுக்கடன் வட்டி விகிதங்களில் கணிசமான குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக வீடு வாங்க விரும்பும் நடுத்தர மக்களுக்கு ஓர் நிம்மதி கிடைத்துள்ளது. பல வங்கிகள் தங்களின் வீட்டுக்கடன் வட்டி விகிதங்களை குறைத்துள்ள நிலையில் பேங்க் ஆஃப் பரோடா போன்ற சில பொதுத்துறை வங்கிகள் தற்போது ஏழு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீதம் என்ற குறைந்த வட்டியில் வீட்டுக்கடன் வழங்கி வருகின்றன. இந்த வட்டி விகித குறைப்பை அடிப்படையாக கொண்டு ஐம்பது லட்சம் ரூபாய் வீட்டுக்கடன் பெற ஒருவருக்கு எவ்வளவு மாத வருமானம் தேவை என்பதும் மாதந்தோறும் எவ்வளவு இஎம்ஐ செலுத்த வேண்டும் என்பதும் தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளது. பேங்க் ஆஃப் பரோடா வழங்கும் ஏழு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் சதவீத வட்டி விகிதத்தில் முப்பது ஆண்டுகள் காலக்கெடுவில் ஐம்பது லட்சம் ரூபாய் கடன் பெற விரும்பினால் குறைந்தபட்சமாக மாதம் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாய் வருமானம் இருக்க வேண்டும் என கணக்கிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடன் காலம் தேர்வு செய்தால் மாத சம்பளம் எழுபத்தி இரண்டாயிரமாக இருக்க வேண்டும். இருபது ஆண்டுகள் காலக்கெடுவில் கடன் பெற நினைப்பவர்களுக்கு மாத வருமானம் எழுபத்தி ஒன்பதாயிரமாக இருந்தால்தான் வங்கி ஒப்புதல் வழங்கும். முப்பது ஆண்டுகள் காலகட்டத்தில் அறுபத்தி எட்டாயிரம் ரூபாயாக வருமானத்துடன் கடன் பெற்றால் மாத இஎம்ஐ சுமார் முப்பத்தி நான்காயிரமாக இருக்கும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு எழுபத்தி இரண்டாயிரம் சம்பளத்தில் கடன் பெற்றால் மாதந்தோறும் சுமார் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இஎம்ஐ செலுத்த வேண்டியிருக்கும். இந்த கணக்கீடுகள் அனைத்தும் விண்ணப்பதாரருக்கு வேறு எந்த கடனும் நிலுவையில் இல்லாத நிலையில் மட்டுமே பொருந்தும் என்பதை வங்கிகள் தெளிவுபடுத்துகின்றன. மேலும் வீட்டுக்கடன் பெறுவதற்கு நல்ல கிரெடிட் ஸ்கோர் அவசியம். கிரெடிட் ஸ்கோர் குறைவாக இருந்தால் கடன் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் வாய்ப்பு இருக்கிறது. அதோடு விண்ணப்பதாரரின் முந்தைய கடன் வரலாறும் பரிசீலிக்கப்படும் என்பதால் நிதி ஒழுங்கை சரியாக பராமரிப்பது முக்கியம்.